நன்றி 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 நன்றி. ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என்னை போன்றோருக்கும் வணக்கம். இந்த வெண்முடி வேங்கையன் எதையும் சுத்தி வளைச்சு பேச விரும்ப மாட்டான். நான் நேரடியாக விஷயத்துக்கு வரேன். ரெண்டாயிரத்தி பதினொன்று ஐபிஎல் ஆக்ஷன்ல நம்ம சென்னை அஸ்வினை வாங்கினப்போ இந்த பெங்களூர் பசங்க என்ன சிரிப்பு சிரிச்சாங்க. ஐயோ ஐயோ அந்த சீனை தாங்க முடியலைங்க. அந்த விலையை நாங்க ஏத்தி விட்டுட்டோம், யாரோ ஒரு பிளேயரை உங்களுக்கு தள்ளி விட்டுட்டோம். அங்க நீங்க காமிச்ச அந்த ஒரு ஆக்ஷனுக்கு ஐபிஎல் ரெண்டாயிரத்தி பதினொன்னோட ஃபைனல்ல எங்க ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு? ஆ? குருச்சேத்திரத்துல கண்ணன் கையில வண்டி இருந்த மாதிரி என் தலைவன் தோனி கையில வண்டி எல்லாம் கிடையாதுங்க. ஆனா கண்ணை காமிச்சா போதும் பாயறதுக்கு பத்து குதிரைங்க தயாரா இருந்துச்சு. இந்த ஊரு உலகம் டிவியில கிரிக்கெட் பேசுறவங்க அவ்வளோ ஏன் பெங்களூரோட கேப்டன் வெட்டோரி தம்பி கூட எதிர்பார்த்திருக்க மாட்டார். இந்த இடத்துல புது பந்தை வச்சு ஒரு ஸ்பின் அட்டாக்க தலைவன் தோனி இறக்குவான் அப்படின்னு நடந்துச்சா இல்லையா? குருச்சேத்திரத்துல அர்ஜுனன் கையில அம்பு இருந்துச்சு, சேப்பாக்கத்துல அஸ்வின் கையில பந்து இருந்துச்சு. நாங்க எதிர்பார்த்தது ஒண்ணு, ஆனா வந்தது மூணு. கிறிஸ் கெயில், வெட்டோரி, அப்புறம் இன்னொருத்தர் யாருப்பா? ஆ மயங்க் அகர்வால். இத்தனை விக்கெட் எடுத்து கொடுத்தாங்க. அங்க பத்த வச்ச அந்த ஒரு நெருப்பு சும்மா குபு குபு குபுன்னு நானூறு ஐநூறு ஓடிக்கிட்டு இருக்கா இல்லையா? ஆனா விதை அங்க விழுந்தது. அதனாலதான் சொல்றோம், yellow jersey, yellow jersey, yellow jersey.
இல்ல மெர்சி, இல்ல மெர்சி, இல்ல மெர்சி.